முதல்ல இது ஒரே நாடாங்கிற கேள்விக்கு யார் என்னிடத்தில் சொல்லுங்க இது ஒரே நாடா பிரிவினைவாதத்தை தூண்டுகிறோம் சரி ஒரே நாடு ஒரே தேர்தல் ஏற்படும் என்ன நன்மைன்னு சொல்றேன் நாட்டுக்கு மக்களுக்கு என்ன நன்மை விளைவிக்கணும் செலவு மிச்சமாக அவ்வளவு சிக்கனமானவர்களா நீங்க இதை அறிவுறுத்த யாராவது சிந்தி சிந்தி சித்த வேலையா இது நாட்டு முன்னேற்றத்துக்கு தேவைப்படுதா இது ஒரே கல்விக் கொள்கை நீங்க அறிவார்ந்த சான்றோர்கள் அத்தனை பேரும் சொல்றோம் நம்ம குழந்தைகளுக்கான மரண சாசனம் இது இது புதிய கல்வி கொள்கை இல்லைன்னா இது வேலை இல்லாதவங்க எதையாவது ஒன்று செஞ்சுக்கிட்டு இங்கிட்டு சுற்றிக்கிட்டு அங்கிட்டு சுற்றிக்கிட்டு இதையே குழப்பி குழப்பி விடுறது இது குறித்து விவாதத்தை கிளப்பி விடுறது அதான் நான் சொன்னல இந்த பைத்தியகார பயிலிட்ட மாட்டிக்கிட்டு நாங்க படுற பாடு பாருங்க பெரிய கொடுமையர் இந்திக்காரன் உணவு விடுதலை இப்போ எங்காலு வாணிக்காரா ஹே ஜல் கரோன்றா அடே அவன் தமிழில் பேசுன்றா பழிச்சு வந்துட்டு நீ வேண்டாம் வழியில் இருக்காங்க இப்போது சென்னையில் தமிழ்நாட்டில் தலைநகரில் அவுகார்பேட்டைன்னு ஒரு தனி நாடு இருக்கா இல்லையா அங்கே நீ இடம் வாங்க முடியுமா வீடு வாடகை வாங்கி அங்க அங்கே முழுக்க இந்தியில் தானே இருக்குது அப்போ தமிழ்நாட்டு தலைநகருக்குள்ள அவன் ஒரு நாடு வச்சுதான் ஆனா அங்க வந்துட்டு மகாவிர் ஜெயந்திக்கு கறி விங்காதீங்க உனக்கு வேணான்னா நீ விங்காம இரு அன்னைக்கு தான் ஞாயிற்றுக்கிழம நான் அறக்கலை கறி வாங்கி அன்னைக்கு தான் என் மக்கள் சாப்பிடுவோம் நீ சாப்பிட வேணான்னு நீ சாப்பிடாம இரு என்னை சாப்பிடப்படாதுன்னு சொல்லுறது உனக்கார ஒரு இங்கே சொல்லலாம் பாருங்க மகாவிர் ஜெயந்திக்கு கடை மூடு அரசே சொல்லுத என்ன கொடுமை பாருங்க நானூறு ஆண்டுகளை கூட தொடாத இந்தி நாள் கொண்டாடப்படுகிற போது உலகின் முதன்மொழி பல மொழிகளின் தாய்மொழி எங்கள் உயிர் தமிழ்மொழி எங்களிலிருந்து இழைத்து துழித்த மொழிகள் கன்னடம் தெலுங்கு மலையாளம் துளு இவர்களெல்லாம் அவர்களுக்கு மொழி நாளை கொண்டாடுகிற போது எங்களுடைய மொழி தமிழ் மொழிக்கான நாள் தமிழ்நாள் என்று நாங்கள் கொண்டாடுவதில் வியப்பு இருக்க முடியாது இதுவரை இப்படி ஒரு நிகழ்வு இங்கு நிகழ்ந்ததில்லை ஆனால் இனி தொடர்ச்சியாக ஒவ்வொரு ஆண்டும் இதை நாங்கள் கடைபிடிப்போம் கொண்டாடுவோம் இது ஒரு தொடக்கம்தான் ஒரு பேரழிச்சியாக செய்ய வேண்டும் என்று கருதினாலும் பொங்கல் விடுப்பு பொங்கல் விடுமுறை பல்வேறு இடங்களுக்கு எல்லோரும் இடம் பெயர்ந்து பொங்கல் பண்டிகை அவரவர் கிராமங்களில் கொண்டாடச் சென்றிருக்கிறார் நாங்கள் இந்த ஆண்டு எளிமையாக இதை இங்கே பார்த்திருப்பீர்கள் தமிழுக்கு தொண்டாற்றிய மாபெரும் அறிஞர்கள் முன்னவர்கள் ஈக மரவர்கள் காவியங்கள் காப்பியங்கள் இலக்கியங்களை படைத்த மேதைகள் எல்லோருடைய படங்களும் இங்கே வைக்கப்பட்டிருக்கிறது வருங்கால தலைமுறை தமிழ் பிள்ளைகளுக்கு எம் இன முன்னோர்களை அடையாளம் காட்டி கொண்டு போய் சேர்க்க வேண்டியது ஒவ்வொருத்தருடைய கடமையும் பொறுப்பும் அந்த பணியைத்தான் நாங்கள் இந்த தலைமுறை தமிழ் பிள்ளைகள் பொறுப்புணர்வோடு செய்து கொண்டிருக்கிறோம் இங்கே தொல்லியல் ஆய்வறிஞர்கள் ஐயம் ஆசோட்டல் போன்ற வரலாற்று ஆய்வறிஞர்கள் தமிழுக்காக தொண்டாற்றுகிற அறிஞர் பெருமக்கள் அவர்களுக்கு குறிப்பாக கடல் ஆய்வாளர் ஐயா ஒய்ஸா பாலு போன்றவர்களுக்கும் வாழும் பாவேந்தனாக இருக்கிற எங்களுடைய தாய்மாமன் தனித்தமிழ் வேங்கை மரத்தமிழ் வேந்தன் அவர்கெல்லாம் சிறப்பு செய்து பாராட்ட இருக்கிறோம் அது தமிழ் மீட்சியர் விருது என்று கொடுத்தவர்களை அவர்களை பெருமைப்படுத்த இதுவரை தொடர்ந்தவர்கள் தொடர்ந்து மேலும் தொடர வேண்டும் என்பதற்கு ஊக்கப்படுத்தும் வாய்ப்பாக இதை செய்கிறோம் ஒவ்வொரு ஆண்டும் இந்த நிகழ்வை விரிவுபடுத்தும் போது இன்னும் பல அறிஞர்கள் ஆண்டோர் சான்றோர் மக்கள் பெருமைப்படுத்தப்படுவார் வேற ஏதாவது செய்தி பல தடவை சொல்லிட்டாங்க பல முறை சொல்லிட்டேன் இது இருந்தாலும் நீங்க கேட்கறதுக்காக பதிவு செய்கிறேன் முதல்ல இது ஒரே நாடாங்கிற கேள்விக்கு யாரு என்னிடத்தில் பதிவு செய்யும் இது ஒரே நாடா ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு ஒரே வரி ஒரே கல்வி கொள்கை ஒரேந்த இப்போ ஒரே தேர்வு தேர்வு ஒரே தேர்தல் இதெல்லாம் வந்து ஏற்புடையதல்ல முன்னாள் உச்ச நீதிமன்ற நீதியரசர் ஓய் பெற்ற கோபால் கவுடா அவர்கள் கூட அண்மையில் சென்னையில் நடந்த டெல்லியில் நடந்த அந்த ஜனநாயகத்தை காப்போம் என்கிற அரசியல் அரங்கத்தில் கூட்டத்தில் பேசிட்டாங்க இது வந்து தேச ஒற்றுமைங்கிற பேரில் தனித்தனி தேசங்களாக பிரிந்து செல்வதற்கு இவங்க வந்து வழிவகுத்துறாங்க பிரிவினவாதத்தை தூண்டுகிறேன் ஒரே படி ஒரே மரத்து விளவா இது அதெல்லாம் வந்து ஏற்புடையது அல்லது நான் ஒண்ணு கேட்குறேன் உங்ககிட்டு இதுவரைக்கும் பாராளுமன்ற தேர்தலை நாலு கட்டமா நடத்தினேன் நீங்க சட்டமன்ற தேர்தலை பிரிச்சு பிரிச்சு பல மாநிலங்களுக்கு நடத்தின நீங்க குறிப்பாக மேற்கு வங்கத்துல மூணு கட்டமாக ஒரு மாநிலத்துக்கு நடத்தின நீங்க ஒரே நாள்ல ஒரே சட்ட அனைத்து சட்டமன்றத்திற்கு பாராளுமன்றத்துக்கு எப்படி தேர்தல் நடத்துவீங்க இது சாத்தியம் சரி ஒரே நாடு ஒரே தேர்தல் ஏற்பம் என்ன நன்மைன்னு சொல்லுங்க நாட்டுக்கு மக்களுக்கு என்ன நன்மை விளைவிக்கும் அதுக்கப்புறம் அதை ஏற்கிறதா அதை எதிர்க்கிறதா அது சாத்தியமா தேவையா தேவையில்லையாங்கிறது வாக்கு எதையுமே கேட்கறது எப்படி நடத்துவீங்க இதனால என்ன நடக்கும் செலவு மிச்சமாகுங்கிறீங்க அவ்வளவு சிக்கனமானவர்களா நீங்கள் அவ்வளவு சிக்கனமானவர்கள் சட்டமன்ற தேர்தலுக்குன்னு ஒதுக்கின நிதியை சட்டமன்ற தேர்தலுக்கும் செலவழிப்பீங்க பாராளுமன்ற தேர்தலுக்குன்னு ஒதுக்கிற நிதியை தேர்தல் ஆணையம் பாராளுமன்ற தேர்தலுக்கு செலவழிக்கும் இதுல எப்படி சிக்கனமாகும் இப்போ ஒருவேளை குமாரசாமி ஆண்டுகிட்டு இருக்கும்போது காங்கிரஸ் ஆதரவு கொடுத்து மற்ற கட்சிகள் ஆதரவு கொடுத்து அப்புறம் விலையிடுச்சு அந்த மாநிலத்தில் ஆட்சி கலந்துருச்சு மொத்தமாக எல்லா மாநிலத்துக்கும் மறுபடியும் தேர்தல மறுபடி பாராளுமன்றத்துக்கு கலச்சிட்டு தேர்தல வாஜ்பாய் இருக்கும்போது உண்மையார் ஜெயலலிதா ஆதரவு கொடுத்துருந்தாங்க திடீர்னு அதை திரும்ப பெற்றுட்டாங்க ஆட்சி கலைஞ்சு போச்சு அப்ப மொத்தமா பாராளுமன்றத்துக்கும் சட்டமன்றத்துக்கும் மொத்த நாட்டு மொத்தமா எல்லாருக்கும் மறுபடியும் கிடைக்கலாம் இது அறிவுக்கிற யாராவது சிந்திச்சு பேசி பேசியிருக்க வேலையா இது நாட்டு முன்னேற்றத்துக்கு தேவைப்படுதா இது இது தேவைப்படுதா ஒரே கல்வி கொள்கைன்னு நீங்க அறிவார்ந்த சான்றோர்கள் அத்தனை பேரும் சொல்றோம் நம்ம குழந்தைகளுக்கான மரண சாசனம்டா இது இது புதிய கல்விக் கொள்கை இல்லைன்னா இது வேலை இல்லாதவங்க எதையாவது ஒன்னு செஞ்சுக்கிட்டு இங்கிடிச்சு அங்கிடிச்சு இதையே குழப்பி குழப்பி விடுறது இது குறித்து வார்த்தை கிளப்பி விடுறது ஏன்னா அது சொந்தமா ஒரு பானூர்தி ஒரு வினூர்தி இல்லாத நாடு ஐயாயிரம் ஏக்கர்ல ஏர்போர்ட் கட்டறேனது ஒரு நாட கொண்டுட்டு இருக்காங்க அந்த ரிமோட் ஆப் உங்களுக்கு நம்ம வந்து ஒரு வாக்ககம் இருக்கு அந்த வாக்குகத்தை காவலர்கள் பாதுகாக்க போறாங்க கண்ணிப்பு கரிவீர்கி அந்த இடத்துல வாக்குப்பதிவு போகும் போதே ஆயிரத்தி எட்டு நடக்குது நீங்க பாத்துக்கீங்க இந்த இடத்துல இருந்து போடலாம்னா எத்தனை போடுறது ஏதாவது போடுறது இதெல்லாம் அதான் நான் சொன்ன இந்த பைத்தியக்கார பயிலிட்ட மாட்டிக்கிட்டு நாங்க படுற பாடு பாருங்க

ஹிந்திக்காரன் உணவுதலா இவ்வ எங்காது பாணி கராகே ஜெல்டி காரோ டேய் அவன் தமிழ்ல பேசுறேன்டா படிச்சு கொடுத்துட்டு நீ ஏன் தானே அவன் வழி இல்ல எரிபொருள் என்ன போட போனாலும் அங்க இருக்கான் சாப்பிடுற மேசத்து துடைக்க போறான் அங்க இருக்கான் வண்டி நிறுத்தன காடி கராகே எங்களாயே எப்படா வந்தீங்க நீங்க எங்கால மேத்து நின்னுட்டு இருந்தாங்க எங்கடான்னு எல்லாம் போயிட்டான் ஒரு நாளைக்கு பதினஞ்சாயிரம் இருபதனாயிரம் பேர் வந்து ரெண்டு கோடி பேர் வந்து அவனுக்கு வாக்குறுமை கொடுத்துட்டா நாங்க நிலம் அற்றவர்களாயிரும் நிலம்தான் நீ இந்த பலம் பலத்தை இழந்தால் இனத்தை இழந்தால் அப்ப எப்படி இந்த நிலத்தின் அரசியலையும் அதிகாரத்தை அதன் ஆனால் தீர்மானிப்பான்னா நான் அதிகாரமற்ற அடிமை ஆயிடுவேன் கண்ணு முன்னாடி எங்களுக்கு ஈரத்தில் நடந்தது அது ஏன் இளம் இலங்கை ஆண்ட நங்கேஸ்வரர் ராவணன்னா என் பார்த்த ஆண்ட பூமி தமிழர் தேசம் இன்னைக்கு நான் நாடற்ற நாடோடி ஆகி அது உலகத்துல ஒருவே கண்டுக்கிட்டேன் நாளைக்கு இதே நிலம் இங்கே வரும்போது ஒன்றும் மாட்டாங்க ஏன்னா திணிக்கிறாங்க அவா இல்லை இந்த வட இந்திய ஓட்டு காங்கிரஸ் ஓட்டும் இல்லை திமுக அதிமுக ஓட்டும் இல்லை எனக்கு சுத்தமா இல்லை அவ்வளவு பிஜேபி ஓட்டல் அப்ப அந்த தான் அவங்க வந்து நாங்கள் குடியை பறக்கொடுவோம் தாமரை மலரும் சொல்றதை இதை இந்தியா நாங்கள் டைம்ல தான் நம்ம சொல்றோம் என்ன லைன் பெருமிச்சு கொடுவோம் வடகிழக்கு மாநிலங்கள் போல கொடுத்தா எதை எங்கிருக்கான் எஸ்எல் தங்கிருக்கான் அது முகவரி என்ன அவன் எவ்வளவு நாள் தங்குவான் என்ன வேலைக்கு வந்திருக்கான் அந்த விவரங்கள் இப்போ கனடாவுக்கும் அமெரிக்கா போனால் அங்கிருந்து கடினம் வரணும் ஸ்பான்சர்ஷிப் லெட்டர் வரும் அது வரும்போது நான் நான் எங்கே போய் தங்குவேன் இந்த விடுதியில் தங்குவேன் இந்த வீட்டில் தங்குவேன் இந்த கலாச்சார விழாவுக்கு வந்திருக்கேன் இல்லை இங்கே ஒரு அரசு ஒரு இலக்கிய விழாவுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு அவங்களுக்கு கொடுத்தா தான் அவன் அனுமதியை தருவான் உள் நுழைவு அனுமதி வீட்டா அப்போ அது மாதிரி ஒன்று இருக்கணும்ல நாங்கள் திரிபுரா மேகாலயெல்லாம் போகும்போது இந்த இன்னர் லைன் பெர்மிட் அந்த எடுத்துக்கிட்டு தான் போனோம் உள் நுழைவு அனுமதி பெற்றுக்கிட்டு தான் போனோம் இப்போ அந்த மாதிரி ஒன்றை கொண்டு வாங்கன்னா கொண்டு வரலையே அந்த ஆறு நமக்கு ஆறு பேர் சேர்ந்து நம்ம மீன் நம்ம பிள்ளை கொண்டாரு அந்தப்ப இந்த ராமேஸ்வரம் அந்த பகுதியில் மட்டும் இதை செயல்படுத்தினார் அந்த மாவட்ட ஆட்சியர் நாடர்களும் செயல்படுத்துமா அதை பத்தி கவலைப்படாமல் அது பேராறத்தான் வந்து போது சும்மர முடியும் இப்போ சென்னையில் தமிழ்நாட்டின் தலைநகரில் அவுகார்பேட்டைன்னு ஒரு தனி நாடு இருக்கா இல்லையா அங்க நீங்கள் இடம் வாங்க முடியுமா வீடு வாடகை இல்லையா அங்கே முழுக்க எந்த இருக்கு அப்ப தமிழ்நாட்டு தலைநகருக்குள்ள அவன் ஒரு நாடு வச்சுதான் ஆனா அங்க வந்துகிட்டு மகாவீர் ஜெயந்திக்கு கரிதுங்காதே உனக்கு தானா நீ திங்காம இது தான் ஞாயிற்றுக்கிழமை நான் அரைக்கலை கறி வாங்கி அன்னைக்குதான் என் மக்கள் சாப்பிடுவோம் நீ சாப்பிட வேணாம் நீ சாப்பிடாம இரு என்னை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றதுக்கு உனக்கு யாரு உரிமை கொடுத்தது சொல்லாம பாருங்க மகாவீர் ஜெயந்திக்கு கடை மூடு அரசு சொல்லுத என்ன கொடுமை பாருங்க

தமிழர் தமிழரசன் தமிழ் இனியால் தமிழ் தமிழ் மரணம் திராவிட அவனுக்கு மொழி எந்த திராவிட தேவையற்ற சேர்க்க தானே அது திராவிட திருநாடு அதுன்னு திராவிடங்களுக்கு திருநாடு தமிழர் நாடுதான் அது தூக்கிடான்னு தூக்குறான் பாத்தா நீங்க ரொம்ப நாள் உங்க பாட்டை பாடிக்க மணன் மணியனே நீங்க விடுங்க சுத்தர்னா பாட்டை எந்த பாட்டை புரட்சி பாவம் பாட்டிக்கலாம் தான் தமிழ் தாய் வாழ்க்கை

இன்னும் அதுல வந்து அதுல வந்து தம்பி நீங்க தெரிஞ்சுக்கணும் சின்ன வந்து இந்த திராவிடம்ங்கிற கோட்பாடை ஏற்று திராவிடம்ங்கிற கருத்தியலை ஏற்றி உங்க வாக்கு செலுத்துறாங்க நீங்க சொல்றது மாதிரி ஒரு வேடிக்கையான ஒன்று கிடையாது திராவிடம்னா என்னன்னு அந்த கட்சியில் இருக்கவங்களுக்கு தெரியாது காசு கொடுத்தா போடுவாங்க அது முதலமைச்சரே பேசுறாங்க காசு கொடுத்தா தான் கூட்ட வரும் காசு கொடுத்தா தான் கட்சிக்காரனே வேலை செய்வான் திராவிட கருத்து ஆ நாங்களா திராவிட திராவிட கருத்து சரிவா

அது சொல்ல மாட்டீங்க சொல்ல மாட்டீங்க திராவிட ஆட்சி திராவிட ஆட்சி கூட சொல்ல முடியல மாடல் மாடல் வந்து அந்த பேர் உப்பு உங்க பேசுல உப்பு இருக்கா இப்ப கேள்வி தமிழ் தான் ஒரு மாடல் அது ஒரு மாடல் ரம்மி விளையாடுங்க பணத்தை அள்ளுங்க அந்த ஒரு மாடல் உங்களுக்கு இல்லை அது ஒரு மாடல் அப்ப வந்து இந்த கட்டு கம்பிக்கு வேறே ஒரு மாடல் அது மாதிரி இது ஒரு மாடல் சூழல் அதுதான் நீங்களே சொல்லுங்க ரஜினிகாந்த் கூட்டாடி வந்தா அவர் ஏற்பாரு வேற ஆள் வந்தா அதுதான் பிஜேபி ஆதரிக்கிற சக்திகள் வரும்போது ஆற்றல் வரும்போது அதை பிஜேபி எதிர் உணர்வு இருக்கிற நடிகர்கள் வரும்போது அதை எதிர்க்கிறாங்க ஒட்டுமொத்தமா மொத்தமாக என்ன நடிகர்கள் நடிப்பது மட்டுமே நாடாளு தகுதி தகுதி கண்டு விடுதான்னு கேட்குறேமா ஏன்னா இங்கே மாபெரும் தலைவர் நல்ல கல்வி யாரும் அது இல்லை கண்டுகொள்வதும் இல்லை அவரளவுக்கு ஈகம் செய்த இந்த சமகாலத்தில் வாழ்கிற வாழுகிற ஒரு ஒரு அரசியல் தலைமை இல்லை ஆனால் இங்கே நடிகர்கள் நடிப்பது மட்டுமே போதுமா நேரடியாக கேரமின்லேருந்து பாதுகாப்பு நேர கோட்டைக்கு தான் போகணுங்கிறது எப்படி அப்போ மக்களோடு மக்களை நிற்கணும் நடக்கணும் வேர்வையில் அவன் வேர்வையை நுகரணு அவன் கால் வட்டு கிளம்ப பூசியை நுகரணும் அவனோட போராட்டத்துலன்னு அவன் உணர்வை மறிக்கணும் ஆனால் பல வேலைகள் இருக்குல்ல எல்லா நடிகரும் தான் ஆமா பொருந்தும்ல இப்போ நீங்கள் எம்ஜிஆர் அவர்களே உதாரணம் சொல்றாங்க எம்ஜிஆர் வந்து ஒரு காங்கிரஸ் இயக்கத்தில் இருந்தாங்க அப்ப அதுக்கு பிறகு புரிஞ்சு வந்து திமு திமுகாலும் கே ஏன்னாங்க அண்ணாவர்கள் தலைவர் அப்ப இருந்து அங்க வந்து பொருளாளராக இருந்தாங்க எம்எல்ஏவா இருந்தாங்க பல பணிகளை அந்த கட்சியில செஞ்சாங்க கொள்ளப்பரப்பு ஊரு ஊரா கட்சி பணி செஞ்சாங்க தான் அவர் கட்சியை ஆரம்பிச்சு வந்தாங்க அதையே ஒப்பிட்டு கூடாது என்னைய வந்து தானே சினிமால இருந்து வந்து நீங்கள்தான் நடிக்கிறீங்கன்னா ரசிகர்களை சந்திக்கலையா ரசிகர் மன்ற வச்சு ரசிகர்களை சந்திச்சு ரசிகர்களை மாவட்ட தலை செயலாளராக்கி அதுலேருந்து நான் வரல இல்லை நான் மக்களை சந்திச்சேன் மக்கள்கிட்ட போய் கருத்த அப்படித்தான் நாங்கள் ஒரு படையை அதனால நடிப்பது மட்டுமே வரக்கூடாதுன்னு இல்லை அது மட்டுமே நாடே ஆடுவதற்கு தகுதியானதுன்னு நான் நினைக்கிறேன் அந்த கருத்தை அந்த நினைப்பையே நான் எதிர்க்கிறேன் சிந்தனையே நினைக்கிறேன் சூப்பர் ஸ்டாருங்கிறது ஒரு பட்டம் தள்ளி அந்த பட்டம் கிடையாது கல்வெட்டு எழுத்து கிடையாது அந்தந்த காலத்துல தியாகராஜ பாதூர் வந்தாங்க அதற்கு பிறகு ஐயா எம்ஜிஆர் வந்தாங்க அதற்கு பிறகு ஐயா ரஜினிகாந்த் வந்தாங்க இந்த தலைமுறையில தம்பி விஜய் உயர்ந்து நிற்கிறார் அதை ஏற்கனவே சரிதான் இன்னைக்கு இருக்கிறதா அது வியாபாரம் அவருக்கு தான் அவர் வசூல் அவருக்கு தான் அவரு தான் பெண்கள் குழந்தைகள் நிறைய விரும்பி பார்க்குறது அதுவும் எதார்த்தத்தை ஒத்துக்கணும்ல ஏன் ஒரு தமிழன் சூப்பரிச்சாருன்னா உங்களால் தாங்க முடியும் என்ன பிரச்சனை அவர் உயர்ந்த நிலையில் அவர் அதான் அவரே தான் இருக்கிறார்க்க ஒருவேளை சேர்ந்து போட்டியிட வாய்ப்பு இருக்கா ஏன்னா தொடர்ச்சி அவங்களுடைய ஆதரவு குரல் இல்லாட்டி அவர் பிரச்சனை உங்களுடைய குரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் சீமான் விஜய் கூட்டணிக்கு வாய்ப்பு இருக்கா அவர் ஒருவேளை வந்தார்

அது அவங்கவுங்க தான் முடிப்போம் நாங்கள் தனித்து போட்டி வரதுக்கு எப்போவுமே தயாராக பேரம் பேசுவோம் அந்த கூட்டணி பேசுவோம் அந்த சிந்தனையே இல்லை வந்தாலும் அது அன்னைக்கு பேசணும் அன்னைக்கு பேசணும் பேச தயாராக இந்த கட்சி முதல்ல தமிழ் கட்சியாக இருக்கு ஏன்னா ஒரு உங்களுக்கு எனக்கு தெரியும் நான் ஒரு தலைவனை ஏற்றிருக்கேன் என்னுடைய தேசம் தமிழ் தேசம் என்னுடைய மொழி என்னுடைய கலை இலக்கியம் என் பண்பாடு வாழணும்னு நினைக்கிறேன் தொன்று திட்ட என் வேளாண்மையை நான் மீட்க நினைக்கிறேன் காடு மலை எல்லாத்தையும் பாதுகாக்கணும்னு நினைக்கிறேன் ஆறு அறிவியல் அந்த மாதிரி ஒரு கோட்பாடை வச்சு வரும்போது ஒத்த கருத்து இருக்குது அப்படின்னா நம்ம இணைஞ்சு பயன் என்ன அவரை உட்கார வச்சுட்டு என் தலைவன் சொல்லுங்க நீங்க நிறைய வர்றதுக்கு பேருக்கு கூட்டத்துக்கு வர்றது அங்க பிரகாரம் படத்தை வாங்க விஜய் உறுதிப்படுத்தல அவர் வீட்டு வாசல் நடந்து போறது

எல்லாத்துக்கும் போட்டீங்க அத்தியாவசிய பொருள் எல்லாத்துக்கும் போட்டீங்க எழுதி படிக்கிற கண்ணு பார்வையுடன் எழுதி படிக்கிற தாலுக்கு வரி கேட்கிற திறன் பெற்றவர்கள் சரித்திரன் கை வைக்கிறாங்க அதுக்கு வைப்பீங்க நடக்க இல்லாதவர்கள் நடக்கிற சக்கரம் முச்சக்கரம் வண்டி இருக்குல்ல அதுக்கு வைப்பீங்க இதற்கு மேல நீங்க அஞ்சு லட்சத்துக்கு குறைவாக

தமிழ்நாடா இருக்கட்டும் அதை சொல்றதுக்கு ஆளுநர் யாருந்தாங்க நீங்க யாரு அகம்னாலும் இல்லம்னாலும் வீடுனாலும் ஒரு பொருள் தான் நாங்க வீடுன்னு வச்சுக்கிறோம் இல்லம்னு வச்சுக்கிறோம் இல்ல அகம்னு வச்சுக்கிறோம் நீ யார் இதுதான் இருக்குன்னு சொல்றது நீ யாரு அதுதான கேள்வி இது குறுக்குறள் வந்து ஒரு ஆன்மீக நூல் இந்தியாவின் ஆன்மாவே தமிழ்நாட்டில் தான் இருக்குது அப்போ ஆன்மாவை பற்றி எவ்வளோ கவலைப்படுறீங்க எவ்வளோ அக்கறை எடுத்துக்கிறீங்கன்னு இப்போ தான் தெரியுது என்னத்தையாவது சொல்லி குளத்து குட்டை வளர்ப்புங்கிறீங்களா அப்படி குளத்து விட்டு ஒரு திசை திருப்பிட்டு திசை திருப்பிட்டு ஆளுநர் நாம் தமிழர் ஆளுநர் ஆளுநரை திரும்ப பேர் இல்லை ஆளுநர் பதவியே திரும்ப பேருங்கிறதா எங்களுடைய நிலைப்பாடு அதெல்லாம் பேரறிஞர் அண்ணா அவர்களும் முன் வச்சாங்க ஆட்டுக்கு தாடி நாட்டுக்கு ஆளுநர் எதுக்கு கவர்னர் எதுக்கு முதல திமுக வந்து ஆளுநரை திரும்ப பெற உடனே சரணடைஞ்சு இந்த தமிழ்நாடு தமிழ் மாநாட்டினுடைய வளர்ச்சிக்கு உதவ சில திட்டங்களை நிறைவேற்றுறது எங்களுக்கு ஒத்துழைக்க தலைவர் கைவிட்டு அப்ப திரும்ப பெறுங்கிறது போய் எங்க எங்களுக்கு சொல்லுங்க